எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கௌதமி குமார் பேசுகிறேன். இன்றைக்கி தெய்வத்தின் குரலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அகமும் புறமும் தலைப்பு அன்றைக்கி பார்த்தோம் இல்லையா, அதனுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். சரியா? வாங்க இப்போ நம்ம தலைப்புக்குள்ளே போகலாம். மனிதர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, வெளியில் இருக்கக்கூடிய, அதாவது புறத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை தேடி அதிலிருந்து வரக்கூடிய சந்தோஷத்தை வந்து அடையணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு கடல் அலை மாதிரி தான். இதை வந்து ஒருத்தவங்க உணர்ந்துட்டாங்கன்னா அப்புறம் வெளியில் இருக்கக்கூடிய இன்பத்தை வந்து அவங்க தேட மாட்டாங்க. ஏன்னா நாம் தான் வந்து ஒரு பூரண ஆனந்த வஸ்து அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்குவோம். அதுக்கு தியானம் பண்ணி நம்ம முயற்சி பண்ணி பார்க்கணும். சரிங்களா? கடல் வந்து என்ன செய்யும், இருக்கிற இடத்துலையே கரையை விட்டு வராமல் இருந்தாலும் அதனிடம் நதிகள்லாம் என்ன செய்யும், போய் விழுந்துடும் இல்லையா, கலந்துரும், ஒன்றா கலந்துரும். அதே மாதிரி ஆசைகள் எல்லாமே இவங்கள்ட்ட வந்து விழுந்து சமுத்திரத்தில் நதிகள் வந்து எப்படி விழுந்து மறையுதோ அதே மாதிரி மறைந்து போய்விடும். ஆபூரியமானாம் அசலா பதிஷ்ட சமுத்திரம் அப்படின்னு கீதையில் சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பேரின்ப கடலாக நிறைந்து அசைவதற்கு இடமே இல்லாத அளவுக்கு எங்கும் நிறைந்து பரம சாந்தமாக நிற்பாங்க. அதாவது தேவேந்திர பதவியோட ஆனந்தம் கூட இந்த ஆத்மானந்த கடலில் ஒரு துளி தான் அப்படின்னு ஸ்ரீ பகவத்பாதர்கள் சொல்கிறாங்க. சரியா? இந்த பதவி, பணம், ஸ்திரீ புருஷால், கௌரவம், பப்ளிசிட்டி இதெல்லாம் வெளியிலேருந்து வரக்கூடிய ஆனந்தம். இந்த ஆனந்தம்லாம் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். சரிங்களா? ஆனால் கடல் இருக்கிற நாம் அதை அறியாமல் ஒரு சொட்டு ஜலத்துக்காக தவிக்கிற மாதிரி தான் இந்த ஆனந்தம் எல்லாமே. வெளியிலேருந்து வரக்கூடிய பொருட்கள் எதுவும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஏதாவது குறை வந்துடுச்சா, அதனால் நம்ம கவலைப்படுறது சுத்த தப்பு. நமக்கு வந்து குறையே இல்லை. நமக்குள்ளே நாமே பூரண வஸ்து. நாம் அந்நியமாக வெளியிலேருந்து வரக்கூடிய பொருள் எதுவுமே கிடையவே கிடையாது. வெளியில் இருக்கிற அத்தனையும் ஆனந்தமும் நமக்குள்ளேயே அடக்கம். வெளி மாதிரி இருப்பதிலிருந்து தானாக எது வந்தாலும் வரட்டும். இல்லை சமுத்திரம் வந்து எப்படி நதிகளை அடக்கி கொள்வதை போல அவற்றையும் நம்ம வந்து உள்ளே இருப்பதோடு சேர்த்துக்குவோம். எதுவும் வரவில்லையா, அதனால் பாதகம் இல்லை. எதுவும் வராததால் நமக்கு என்ன குறை? நமக்கு உள்ளேயே இருக்கிற பரமாத்மா வஸ்துவோட லேசம் தானே வெளியில் இருக்கிறது எல்லாமே அப்படிங்கிற ஒரு தெளிவோடு நம்ம எப்போதும் இருக்கணும். சரிங்களா? இன்றைக்கி அகமும் புறமும் தலைப்போட தொடர்ச்சி பார்த்தோம். நாளைக்கு வேறொரு தலைப்பு பற்றி நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.